சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை தான் பார்க்க போகிறோம். துலாம் ராசி அன்பர்களுக்கான சாதக பாதகங்கள் என்னென்ன, என்னென்ன விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். ஸோ கொஞ்சம் கூட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். துலாமில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி அதிபதி இரண்டாம் இடத்துலையும் புதன் செவ்வாய் இணைந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போகிறாங்க. ராசிக்கு நான்காம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன், ஐந்தாம் இடத்துல சனி, ஆறாம் இடத்துல வந்து ராகு, ஏழாம் இடத்துல குரு, அண்டு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல கேது. மேலும் இந்த மாதத்துடைய செகண்ட் பார்ட் ஆஃப் வீக்கில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு மாறுறாரு. செவ்வாய் புதனோட போய் இணையிறாரு. ஸோ அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துடைய செகண்ட் பார்ட் ஆஃப் மந்தில் பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி புதன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு மாறி சூரியனோட போய் இணையிறாரு. அதனை தொடர்ந்து 22ஆம் தேதி செவ்வாய் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு மாறி சூரியன் புதன் இந்த கிரகங்களோட போய் இணையிறாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதி சுக்கிரன் உங்கள் இடப்பெயர்ச்சி செய்கிறாரு. உங்கள் ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா ராசிக்கு நான்காம் இடத்துல வந்து மாறுறாரு. ஸோ இதுதான் வந்து தை மாதத்துக்கான கிரக நிலைகள். இந்த தை மாத ராசி பலன்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக பார்க்கலாம். முதலாவதாக இந்த மாதத்தினுடைய ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா உங்கள் ராசி அதிபதி இரண்டாம் இடத்துல, ராசி அதிபதி இரண்டுக்கு வருவது ரொம்ப சிறப்பு தான். ஆனால் சனி பார்வையில் இருக்கிறப்ப ஸோ ஃபேமிலி ரீதியாக பார்க்கும்பொழுது, குடும்ப வாழ்க்கை ரீதியாக பார்க்கும்போது இந்த நேரத்தில் ரொம்ப விசேஷங்கள் சுப விஷயங்களாக நடக்கும். குடும்பத்தில் குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. குடும்பத்தில் நிறைய விஷயங்களை சேஞ்ச் பண்ணுவீங்க. குடும்பம் சார்ந்த விஷயங்கள் நினச்சி நீங்கள் சிந்திப்பீங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயத்திலையும் நீங்கள் நினச்சி கொஞ்சம் அதிக யோசனையில் இருப்பீங்க. பொருளாதார பிரச்சனைகள்லாம் இந்த மாதத்தினோட ஃபஸ்ட் பார்ட் ஆஃப் வீக்கில் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். குடும்ப வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையை நீங்கள் அனுபவிக்கிறது, வீட்டுக்கு நிறைய வருவது போன்ற விஷயங்கள்லாம் வந்து நடைபெறும். ஃபஸ்ட் பார்ட் பொறுத்த வரைக்கும் ஓகேவாக தான் இருக்கும். ரொம்ப ஃபேமிலிக்கு சிறப்பான பலன்களை செய்யும். பட் ஆனால் வந்து சனி பார்வை இரண்டாம் இடத்து மீது விழுது. அப்போ குடும்பம் சார்ந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கவலை, குழப்பம், ஏதோ உறுத்தல் இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அது தொடர மாதிரியே இருக்கும். பட் இந்த மாதத்தில் ஓகே சிறப்பாக தான் இருக்குது. குடும்ப வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியை அனுபவிக்கிறதுக்கூடிய ஏற்ற மாதமாக இருக்கிறது. அடுத்து செவ்வாய் புதன் மூன்றாம் இடத்துல இணையறாங்க. ஸோ மாதத்தோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இளைய சகோதரர்களுடைய சப்போர்ட் வந்து உங்களுக்கு இருக்கும். பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா புதன் உங்களுக்கு வந்து விரியாதிபதியாக வருகிறாரு. இளைய சகோதரத்துவத்தினால ஒரு சில பெரிய செலவுகள்லாம் வந்துட்டு போகும். சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இளைய சகோதரர்களை உங்களுக்கு வந்துட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனுடைய ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் வீக்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. ஸோ பெருசாக வாக்குவாதம் பண்ணிக்காமல் ஸோ கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்ல பலன்களை கொடுக்கும். மேலும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா குழப்பம், குடும்பம் பற்றிய பயம், பதட்டம் இதெல்லாம் வந்து மேலோட்டமாக வந்து போகலாம். ஆனால் இதெல்லாம் டெம்பரரி தான், பெருசாக வரி பண்ணிக்க வேண்டாம். இந்த மாதத்தினுடைய செகண்ட் பார்ட் ஆஃப் வீக்கில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல வந்து மாறுறாரு. ஸோ இந்த டைமிங்கில் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி மூன்றுக்கு வர்றதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரிஸ்க் எடுக்கிறது, இல்லை நிறைய விஷயங்களில் புது புது விஷயங்களை முயற்சி செய்கிறது, எதனாவது பண்ணணும்னு தோன்றது, சும்மா இருக்க முடியல, ஏதாச்சும் புதுசாக பண்ணணும்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகளை இறங்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேவர் பண்ணும்.
உங்கள் யோகாதிபதி சனி வந்து 4, 5 இருக்கிறதுனால, ஆட்சியில் இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே வெற்றி கிடைக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குட் டைம் உங்களுக்கு, ஒரு ரன் ஆகிறதுக்கான ஒரு சரியான நேரம். ஆனால் இந்த மாதத்தினுடைய ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய குழப்பங்கள் வரும், நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா தடை தாமதங்கள் தென்படுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதத்தினுடைய செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது நிவர்த்தியாகும். அடுத்தது சூரியன் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால சூரியனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லாபாதிபதி ப்ளஸ் வந்து உங்களுக்கு பாதகமான பலன்களை செய்கிறாரு. ஸோ துலாத்துக்கு சூரியன் வந்து கொஞ்சம் பாதகமான பலன்களை செய்யும், லாபாதிபதியாக இருந்தாலும் பாதகத்தை செய்யும். சூரியன் 4ல் வரதுனால மன உளைச்சல்கள், அலைச்சல்கள் போன்றவை இருக்கும். நிறைய பயணங்களை மேற்கொள்வீர்கள். ஸோ இந்த புதன் செவ்வாய் வந்து இணையறதுனால உங்களுக்கு 3ஆம் இடத்துல வந்து இணையறதுனால பார்த்தீங்கன்னா திடீர் பயணங்கள், திடீர் மாற்றங்கள், வெளிநாடு பயணங்கள்லாம் மேற்கொள்ளணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு செயல்படுத்தக்கூடிய ஒரு செயல் திட்டமான அமைப்பாக அமைகின்றது. ஏன்னா 12ஆம் அதிபதி புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்க. ஸோ இந்த பயணத்தை ஏற்படுத்தும். பட் வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக பயணமாக இருக்கும், குறுகிய தூர பயணமாக இருக்கும். அதுக்கான பயணத்துக்கான லாபங்கள் இந்த மாதத்தில் காத்துட்டு இருக்கு. சூரியன் வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு மன உளைச்சல்கள் ஏற்படும். எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருத்தம், கவலை, கொஞ்சம் எரிச்சலாக போகுது, கொஞ்சம் கோபமாக போகுது, என்னால் ஃப்ரீயாக இருக்க முடியல அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலை உங்களுக்கு இருக்கும். அப்படியே தென்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். மனதை அமைதியாக வச்சுக்கோங்க. முடிச்ச விஷயங்களை பண்ணுங்க. எதையும் பெருசாக யோசிக்காதீங்க. இந்த விஷயத்துக்காகவும் நீங்கள் வரி பண்ணிக்கிட்டு ரொம்ப யோசிச்சுட்டுலாம் இருக்காதீங்க. ஃபைனலாக அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்கும். ரொம்ப வரி பண்ணிக்க வேண்டாம். இந்த மாதிரியுடைய செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி பார்த்தீங்கன்னா புதன் வந்து 4ஆம் இடத்துக்கு வந்து மாறுறாரு. 4ஆம் இடத்துக்கு மாறதுனால உங்களுக்கு வந்து சூரியனோட போய் இணையிறாரு. ஸோ இது எப்படி இருக்கும்போது அப்படி பார்த்தீங்கன்னா புதன் வந்து 4ஆம் இடத்துக்கு போகுது. ஸோ கொஞ்சம் சிறப்பு தான். 9ஆம் அதிபதி வந்து 4ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால ஒரு யோகமான பலன்களை உண்டாகும். ஆனால் சூரியனோட இணைந்திருக்கிறதுனால கொஞ்சம் பாதகமான பலன்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 4ஆம் இடத்துல சூரியன் புதன் இணையிறது பார்த்தீங்கன்னா இந்த புதன் ஆதித்ய யோகத்தை உண்டாக்கும். மாணவ மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குட் டைம். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா படிப்பில் வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். படிப்பு சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா பயத்தோட படிக்க வேண்டாம். எப்பவுமே இல்லைனாலும் இந்த ஒரு கட்டாயத்தினால படிக்கணும் அப்படின்ற ஒரு அவசியம் வரும் இல்லையா? அந்த அவசியத்துக்கு நீங்கள் படித்து ஒரு படிப்பில் ஒரு நல்ல மார்க் எடுக்கிறதுக்கான ஒரு ஃபேவரான டைம். படிப்பில் வந்து கவனம் அதிகமாக இருக்கணும். ஒரு நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அதுக்கான ஒரு ஃபேவரான காலகட்டம். இந்த புதனும் சூரியனும் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல இணையிறது ஒரு டிகிரியெல்லாம் படிச்சுட்டு இருக்க மாணவ மாணவர்களுக்குலாம் ஒரு ஃபேவரான பலன்களை செய்யும். இந்த மாதிரியுடைய செகண்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா மாணவ மாணவிக்கு சிறப்பாகவே இருக்கும். துலத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5ல் சனி இருக்கிறது யோகமான பலன்களை தான் செய்யும். பட் இருந்தாலும் குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடை தாமதங்கள் தென்படலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எண்ட் ஆஃப் the result உங்களுக்கு ஃபேவரட் தான் இருக்கும். பிள்ளைகளால் ஒரு சில மன வருத்தங்கள், மன கவலைகள் மேலோட்டமாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுக்கு பெருசாக அது பாதிக்காது. பிள்ளைகளால் பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சி, ஆனந்தம் இதெல்லாம் வந்து எண்ட் ஆஃப் the பார்ட்டில் உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் வந்து முயற்சி எடுத்தால் அதில் நல்ல ஒரு வெற்றி, நல்ல ஒரு மாற்றம் இதெல்லாம் டெஃபினட்டாக ஏற்படும். இந்த பூர்வீக சொத்துக்கள் வில்லங்கம் பிரச்சனை இதெல்லாம் வந்து ஓவராலாக முடிவுக்கு வந்துடும். பூர்வீக சொத்துக்கான அனுபவிக்கிறதுக்கான ஒரு ஏற்ற காலமாக உங்களுக்கு வந்து இது அமையும். ஓவராலாக 5ல் சனி இருக்கிறதுனால குழந்தை பாகத்தில் ஃபேவர் பண்ணுது. பிள்ளைகளால் ஆனந்த மகிழ்ச்சி, பிள்ளைகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்தால் அதுவும் நிவர்த்தி ஆகிறதுக்கான அது சார்ந்த வகையில் முன்னேற்றம் இதெல்லாம் வந்து சிறப்பான பலன்களை செய்யும். மேலும் 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு ஃபேவரான சுச்சுவேஷனில் உங்களுக்கு ராகு இருப்பார். ராகு வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால கடன் தொல்லை இதுலேருந்து உங்களுக்கு மீட்டெடுப்பார். கடன் பிரச்சனையில் இப்போ குறைஞ்சிரும். உடல் ஆரோக்கிய பிரச்சனை ஏதாவது இருந்ததுன்னா அதுவும் டோட்டலாக இப்போ குறைஞ்சிரும். உடல் ஆரோக்கிய பிரச்சனை, கடன் தொல்லை, மேலும் வந்து உங்களை எதிர்த்தவங்க பார்த்தீங்கன்னா உங்கள் போட்டியாக இருந்தவங்க இவங்கெல்லாம் விலகிடுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் ரூட் எப்படி பார்த்தீங்கன்னா கிளியராக இருக்கும். என்ஜாய் பண்ணிவிட்டு தொடரலாம். அதுக்கான ஒரு ஃபேவரான காலகட்டமாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஏதாவது கடன் தேவைப்படுது, ஒரு விஷயத்துக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சுன்னா அது டக்குன்னு அரேஞ்ச்மெண்ட் ஆகும். கடன் வாங்குவதற்கான ஒரு ஃபேவரான காலகட்டமாக இது உங்களுக்கு அமைகின்றது. திரும்ப கட்டுறதுக்கான ஒரு ஃபேவரான காலகட்டமாகவும் இருக்கிறது. பொருளாதார ரீதியாக இருந்த நெருக்கடி எல்லாமே குறைஞ்சு வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா குருவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 6ஆம் அதிபதி ப்ளஸ் வந்து 3ஆம் அதிபதியாக வருகிறார். இவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். பொதுவாக பார்த்தீங்கன்னா குரு 7ல் இருக்கிறது சிறப்பு தான். நிறைய சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கான, திருமணம் ஆகாத இருந்தவங்களுக்கு திருமணம் நிச்சயமாகிறது, திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குரு பலன் அப்படின்றது வேணும். ஆனால் உங்களுடைய துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் 3ஆம் அதிபதி ப்ளஸ் 6ஆம் அதிபதி இவங்க பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு ஏதோ ஒரு குழப்பத்தோடு போகிற மாதிரி இருக்கும். பட் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபேவராகவே இருக்கும். சுத்த விட்டு சுத்த விட்டு பலன்கள் உங்களுக்கு சிறப்பாகவே கிடைக்கும். நேரத்தில் பார்த்தீங்கன்னா திருமண முயற்சியெல்லாம் தாராளமாக மேற்கொள்ளலாம். ஆனால் கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகம் இருக்கும், கொஞ்சம் சுற்றி சுற்றி வர மாதிரி இருக்கும். But end of the result உங்களுக்கு ஃபேவராக இருக்கும். திருமணம் ஆனவர்களாக இருக்கீங்கன்னா இந்த வாழ்க்கை துணையோடு கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக செல்வது நல்லது. வாழ்க்கை துணையோடு கொஞ்சம் கருத்து வேறுபாடு இதெல்லாம் கொஞ்சம் வந்து நிறைய வரும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையோட சார்ந்த வகையில் பெருசாக நிம்மதி இல்லை. ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்ட்ராங்கானதான். ஆனால் இந்த நேரத்தில் சின்ன விஷயத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் அதிகமாக போகிற மாதிரி ஃபீல் ஆகுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்கொள்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சற்று விட்டு கொடுத்து அனுசரணையாக செல்வது நல்லது. பாக்கியத்தினோட உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை சற்று கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணையால் பார்த்தீங்கன்னா விரைய செலவுகள்லாம் ஏற்பட்டு நீங்களாம். ஆனால் பார்த்தீங்கன்னா எண்ட் ஆஃப் the result பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேவரான பலன்கள் டெஃபினட்டாகவே இருக்கும். இங்கே எதில் ரொம்ப கவனமாக இருக்கணும்னா பழக்கமே இல்லாத ஒரு விஷயத்தில் போய் இறங்குறது சற்று கவனமாக இருக்கணும். அதை பற்றி தெரிஞ்சுட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த பட்டர்படி இந்த தை மாதம் பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேவராக தான் இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களை கவனம் செலுத்தணும். தாய் தந்தை மற்றும் இளைய சகோதரத்துவம் இவங்க விஷயங்களை சற்று கவனமாக இருக்கணும். மற்றபடி பெரிய அளவில் உங்களுக்கு எதுவுமே கிடையாது. ரொம்ப ஃபேவராக தான் இருக்குது. நிறைய முயற்சிகள் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான விஷயங்கள் உங்கள் பக்கம் ஈர்க்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிகிட்டே இருங்க. டெஃபினட்டாக அது உங்கள் கைக்கு வந்து சேரும். ஒரு ஃபேவரான காலகட்டமாக இது உங்களுக்கு அமைகின்றது. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்தால் மறக்காம கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. மற்றும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கின்றோம்.